Hi friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்னைக்கு இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவையான வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து நான் 50 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, புளி, பூண்டு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் வறுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. நான் அதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு 50 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 5-6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புளி, ஒரு 4 சின்ன சைஸ் அளவுக்கு பூண்டு. இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம் லைட்டாக. இந்த வேர்க்கடலை சட்னி வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம vlogல நெய் காரம் தோசை போட்டிருக்கேன், அதுக்கும் இது அட்டகாசமான காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நல்லா கோல்டனாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து தனியாக ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இது இந்த அளவுக்கு போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வந்து ஒரு 4 பல் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன் மிக்சி ஜாரில். அது கூடவே நம்ம வந்து ஆற வச்சுட்டு இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கை போல் உடச்சக்கல்ல ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த உப்பு கரெக்டாக இருக்கும் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணால். இப்போ நம்ம வந்து இது ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து தாளிச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி பேனில், அதே பேனில் வந்து நான் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். தாளிக்கிற அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணால் போதும். அப்புறமா சீரகம், உளுந்து, கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். இது வந்து எல்லாம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அதை ஆறுனவனே அரைச்சிட்டு தாளிச்சு கொட்டிட வேண்டியதான். நம்ம vlog இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ்ல வரும். நீங்கள் வேர்க்கடலை சட்னி பண்ணால் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நான் வந்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். நல்லா நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஃபைனல் அவுட்புட் இதுதான். வேர்க்கடலை சட்னி எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் தாளிச்சு மேலே கொட்டிட்டேன். இது வந்து இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோட vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata bye friends. Thanks for வாட்சிங். Bye bye.